இந்த உக்கிர கடவுள்களை நாம் போய் பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு தெம்பு, ஒரு தைரியம், ஒரு ஆற்றல் இதெல்லாம் வரும். அந்த சுவாமியை நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, காளி, ஐயனார், கருப்புசாமி, varahi, சாமுண்டி, இப்படி எந்த ஒரு உக்கிர கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த சுவாமியை போய் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல பாதங்கள், அதற்கு பிறகு படிப்படியாக மேலே போயிட்டு திருமுகம் அப்படின்றத பார்க்கணும். இப்படி நாம் பார்க்கும்பொழுது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஏன் நாம் கோயிலுக்கு போய் நாம் அதை பா சுவாமி தரிசனம் பண்ணணும், ஏன் நம்ம வீட்லேயே பண்ணக்கூடாதா அப்படின்னா வீட்டில் பண்ணலாம், ஆனால் அதற்குரிய ஒரு வழிமுறையில் நாம் பண்ணணும். முக்கியமாக உக்கிர கடவுள்களை நாம் சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்றது எதற்காக அப்படின்னா, அந்த சுவாமியை போய் நம்ம தரிசனம் பண்ணும்போது அங்கே சுவாமிக்கு தீபாராதனை பண்ணுவாங்க, சுவாமிக்கு அர்ச்சனைகள் பண்ணுவாங்க, சுவாமிக்கு அதற்குரிய மந்திரங்களை சொல்லுவாங்க. அதை நாம் கேட்குறோம், அந்த மணி ஓசையை உணர்றோம், அந்த தீப ஆராதனையை கண்களால் தரிசனம் பண்ணுறோம். நம்ம மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு அப்படின்றது கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமி தரிசனம் அப்படின்றத நமக்கு முடியும் பொழுது நமக்கு திருநீர், பிரசாதம் இதெல்லாம் கிடைக்குது. அதை கொடுக்கும்போது ஒரு சில குருக்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மா நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்மா, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்வாங்க. ஒரு சிலர் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்வாங்க. இப்படியான நல்ல வார்த்தைகள், இப்படியான நல்ல சொற்கள், நல்ல அதிர்வலையுள்ள இடத்துல இருந்து நாம் கேட்கும்பொழுது நம்ம மனசுக்கு அது ஒரு பெரிய ஆறுதலை தரக்கூடியது. அதனால தான் அந்த மாதிரியான ஆலயங்களுக்கெல்லாம் நாம் தேடி போய் வழிபாடு பண்ணும்போது நம்முடைய பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்து போயிடும். ஏன்னா மனசுக்கு ஒரு தைரியம் வந்துடும், மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் போயிடும். அந்த சுவாமி சொல்லிட்டாரு, நீங்கள் எல்லாம் சரியாயிடுமான்னு சொல்லிட்டாரு, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் நினச்சது அத்தனையும் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மனசுக்குள்ளே வருது.